திருமண வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாம் ஒத்து போகணும்னு அவசியம் இல்லை. முன்பெல்லாம் எப்படி இருந்தாலும் அனுசரித்து போனாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை. ஒருவேளை பிடிக்கலை என்று சொன்னால் நாகரிகமாக ஒதுங்கிக் கொள்வது நல்லது. ஆனால் யோசித்து முடிவெடுக்கணும். முடிவெடுத்த பிறகு மீண்டும் அதை மாற்றக்கூடாது. அது நம்ம நாட்டில் அது ஒத்து வராது. வெளிநாடுகள்லாம் முதல்ல கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் டைவர்ஸ் பண்ணி, அப்புறம் வேறு கல்யாணம் பண்ணி, அப்புறம் டைவர்ஸ் பண்ணி, அப்புறம் வேறு கல்யாணம் பண்ணி, அப்புறம் டைவர்ஸ் பண்ணி, நாலாவது முறையாக முத பொண்டாட்டி கட்டிக்கலாம். மறுபடியும் 3 பேர்ட்ட வாழ்ந்து பார்த்தா சரியில்லை, திரும்ப ஒன்னே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் அங்கே இடம் கொடுக்கும். நம்ம பண்பாடும் சட்டமும் இடம் கொடுக்காது. இவன் மனைவியை பிடிக்கலை, சண்டை போடுறாங்க, டைவர்ஸ் பண்ணியிருக்கான். டைவர்ஸ் முறையாக பெற்றாச்சு, முறையாக மனவிலக்கு பெற்றாச்சு நீதிமன்றத்தில். இப்போ கொஞ்ச நாள் கழிக்குது, இவனுக்கு அவன் மேலே மறுபடியும் பாசம் வருதா ஆசை வருதான்னு தெரியல. பொண்டாட்டி தானே அப்படின்னு நினைக்கிறான். மனவிலக்கு பெற்ற பிறகு அவ யாரோ நீ யாரோ, சட்டப்படி விலகியாச்சு. இனிமேல் அவன் மேலே உரிமை உனக்கு கிடையாது, அவளை எதுவும் கேட்கக்கூடாது நீ. அவள் பிறந்த வீட்டில் இருக்கா போய். இவனுக்கு உடல் இச்சையோ என்னமோ தெரியல, அவளை போய் டார்ச்சர் பண்ணுறது போய், என் பொண்டாட்டி தானே வா அப்படிங்கிறது. உன் பொண்டாட்டியாக இருந்து எத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ டைவர்ஸ் பண்ணியாச்சு என்று அவள் விளக்க இவன் அவளை வம்பு கிழக்க டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். அந்த வீட்டில் அந்த பொண்ணுக்கு தம்பி ஒருத்தன், எவ்வளோ கடுப்பில் இருப்பான் அவன். அக்கா கூட வாழல, டைவர்ஸ் பண்ணியிருக்கான், இப்போ வந்து அவளை கைப்பிடிச்சு இழுக்கிறான் என்று சொல்லி அந்த பையன் பொறுத்து பொறுத்து பார்த்தான், சொல்லி பார்த்துருக்கான், கேட்கல, போட்டு தள்ளிட்டான். ரொம்ப கொலகாரனாக போயிட்டான். அக்காவுக்காக தம்பி கொலகாரனாக போகிறான்னு பாசம்னு சொல்லவா, இல்லை இது போல மரமக்கள் டைவர்ஸ் பண்ணியாச்சு இல்லை, டைவர்ஸ் பண்ண பிறகு சேர்ந்து வாழ, திரும்ப சேர்ந்து வாழலாம், அதுக்கு சில முறைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் செய்து மீண்டும் மனைவி நீ டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ணினியோ, திரும்ப கூட வாழ தயாராக இல்லை. அவள் ஒரு பெண் இணங்காமல், ஒரு பெண் மனம் வைக்காமல் அவளை விரும்புவதும் அவளோட வாழ துடிப்பதும் என்ன நியாயம்னே புரியலை.